Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
First நல்லா தான் இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் கூட சண்டையினால் கோபத்தில் நான் அந்த மாதிரி முடிவு எடுத்துட்டேன். இப்போ ஏன் அந்த மாதிரி எடுத்தேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்.
என்ன ஒரு பிரச்சனைனால உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்கும் சண்டை வந்துச்சு?
அவர் வேற ஒரு பொண்ணோட அஃபெக்ட் வந்து வச்சுருந்தாரு. அதனால் எனக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுத்துருந்தாரு. அதனால் எனக்கு கோவம் தாங்க முடியாத எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையே தேவையில்லைன்ற ஒரு முடிவு எடுத்தேன். ஆனால் எனக்கு ஒரு குழந்தை இருந்தால் அந்த செகண்டு அதை யோசிக்க தோணலை. இப்போ என் பையனுக்கு நான் கூட கேட்குறேன், அவனுக்கு இதோ பதினெட்டு வயசு ஆக போகுது, நான் இந்த மாதிரி இருக்கிறேன் இல்லைடா, உனக்கு கஷ்டமாக இருக்குல்லடா, நல்லா இல்லைடா, ஃபஸ்ட்டு தான் நல்லா இருந்தேன்னு கேட்குறேன். அப்போது என்ன சொல்கிறான், இல்லை என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு இப்போ தான் நீ நல்லா இருக்கிறேன்றான். ஆனால் என் குழந்த மனசில் பழையபடி நான் நல்லா இருந்தால் நல்லா இருக்குமோன்னு கொஞ்சம் இருக்கும். ஆனால் அவன் வெளி காமிச்சிக்கலை. அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு யாரும் இந்த முடிவு எடுக்காதீங்க.
சரிக்கா, ஃபீல் பண்ணாதீங்க.
நான் இந்த மாதிரி ஆனோன்னு எங்கள் வீட்டு சொந்தக்காரங்களே ஒரு சிலர் சொன்னாங்க, உன்னை சும்மா ஒரு பொம்மை மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கணும், இதுக்கப்புறம் நீ வேலைக்கு போகணும்லாம் நினைக்காத, ஏதோ அந்த குழந்தைக்கு ஒரு அம்மாவான்னு என் வைராக்கியம் வச்சேன், நான் வேலைக்கு போயே காட்டுவேன்னு.
இப்போ வரைக்கும் உங்க ஹஸ்பண்ட் மறுபடியும் வந்து உங்க கூட பேசணும்னு நினைக்கல?
அவன் இருக்கிறானா செத்தானா கூட தெரியாதும்மா. என் குழந்தை ரெண்டு வயசு அவன் போகும்போது இன்னி வரைக்கும் எங்கே இருக்கிறான்னு கூட தெரியாது. இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு காரணமே என் பையன்தான். என் வீட்டுக்காரனை நினைக்கிறது என் பிள்ளைக்காக நான் வாழணும்னு தான் இன்னி வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கேன். இதுக்கப்புறமும்
ஹாய், இப்போ நான் உங்களுக்கு ஒருத்தவங்களை வந்து இன்ட்ரோ பண்ணி வைக்க போறேன். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சுதாக்கா. சுதாக்காவை எனக்கு வந்து ரொம்ப நாளா தெரியும். ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அ, உண்மையிலே ஒரு அக்கா அப்படிங்கிற ஒரு பாண்டிங்ல இருக்காங்க. எப்படி இருக்கீங்கக்கா?
சூப்பராக இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டேன்டா.
அப்படியா? இன்னைக்கு என்ன வேலை எப்படி இருந்தது?
கொஞ்சம் கஷ்டம்தான்,
ம்ஹும்ஹும்.
பரவாயில்ல. எங்களுக்கும் எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். அவங்க பேசணுன்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, ரொம்ப நாள் கழிச்சு அப்புறம் அவங்கள மீட் பண்ண முடிஞ்சது.
நீங்க என்கிட்ட உங்களோட கஷ்டத்தை பத்தி நிறைய வாட்டி ஷேர் பண்ணியிருக்கீங்க. நான் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் பத்தினே கேட்டேன், ஏன்க்கா நீங்க ஏன் உங்களை இப்படி பண்ணிக்கிட்டீங்க, இது எதனால ஆச்சுன்னு கேட்டேன். அப்ப நீங்க என்கிட்ட வந்து சொன்னீங்க, உங்களோட கதையை சொன்னீங்க. அதை நம்ம மக்கள்கிட்டயும் சொல்றீங்களா?
கண்டிப்பாம்மா. நான் வந்து இங்கே ஃபஸ்ட்டு நல்லா தான் இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் கூட சண்டையினால் கோபத்தில் நான் அந்த மாதிரி முடிவு எடுத்துட்டேன். இப்போ ஏன் அந்த மாதிரி எடுத்தேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அந்த நேரம் எனக்கு தோணலை, பண்ணணும்னு தோணிடுச்சு. ஆனால் எங்கள் அம்மா மட்டும் இல்லைன்னா இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன், உயிரே கூட போயிருக்கலாம். எங்கள் அம்மா இருந்ததுனால இன்றைக்கி நான் நல்லபடியாக பொழைச்சி வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாவுக்கு thanks சொல்லணும். எவ்வளோ கவலையாக இருந்தாலும் அம்மான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கள், அவங்களோட ஃபீலிங் அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் அவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட ஃபுல் சப்போர்ட் இருந்ததுனால நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதனால் அம்மாக்கிட்ட சொல்லுங்கள்.
முழுக்க முழுக்க எங்கள் அம்மாவால் தான் இன்றைக்கி நான் இந்த நிலமையில இருக்கிறேன். நல்லா ஆகி இருக்கிறேன்னா, ஒரு வேலைக்கு வரேன்னா எங்கள் அம்மா தான் காரணம்.
என்ன ஒரு என்ன ஒரு பிரச்சனைனால உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்கும் சண்டை வந்துச்சு? அது அது எதுக்கு உங்களை இந்த அளவுக்கு ஒரு எனக்கு வாழவே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தள்ளப்பட்டீங்க?
அவர் வேற ஒரு பொண்ணோட அஃபெக்ட் வந்து வச்சுருந்தார். அதனால் எனக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுத்துருந்தாரு. அதனால் எனக்கு கோவம் தாங்க முடியாத எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையே தேவையில்லைன்ற ஒரு முடிவு எடுத்தேன். ஆனால் எனக்கு ஒரு குழந்தை இருந்தால் அந்த செகண்டு அதை யோசிக்க தோணலை. கோவம் தான் வந்ததே தவிர சாகணும்னு தான் தோணுச்சே தவிர குழந்தைய அந்த செகண்டை நினைக்க தோணலை. இருந்தாலும் எங்கள் அம்மா எங்கள் அக்காலாம் இருக்கிறாங்கன்ற தைரியம் ஒரு பக்கம். அது அப்படி இருந்தாலும் பெற்றவங்கன்னு ஒருத்தவங்க குழந்தைக்கு இருக்கணுன்றதுனால எங்கள் அம்மா முழுக்க முழுக்க அந்த டாக்டர்கிட்ட சொல்லி என் பொண்ணை எப்படி என்னால் காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க எங்கள் அம்மா தான் காரணம். இன்றைக்கி என் பிள்ளைக்கு என் ஒரு அம்மாவாக இருக்கிறேன்னா எங்கள் அம்மா தான்.
ஆஹ் சரிக்கா, இப்போ நீங்க வந்து ஒரு முடிவு எடுத்தீங்க, அதை நினைச்சு இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல இருக்கிற பெண்களுமே நிறைய பேர் இதை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களா?
அவங்களுக்கு முதல் விஜய் சித்ரா கூட ஒரு இது மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அது உண்மையாக பொய்யான்னு கூட தெரியல. அது எதனால் அவங்க எடுத்தாங்கன்னுன்றது தெரியல. தயவு செஞ்சு அந்த மாதிரி யாரும் எடுக்காதீங்க. நான் பாப்பாக்கிட்டேயும் நான் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்கேன். அவங்க அந்த மாதிரி எடுத்தது ரொம்ப ஃபீலிங்காக இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க. அவங்க சித்ரான்ற பேரோட முல்லைன்ற இதுல தான் ஃபேமஸ் ஆயிருந்தாங்க. அவங்க ஸ்மைலிங் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அவங்க கூட ஒரு செகண்ட் யோசித்து அவங்க அம்மா கிட்ட அவங்க மனசில் இருக்கிறத சொல்லியிருந்தால் கண்டிப்பாக அவங்க சொல்யூஷன் ஆயிருக்கும். இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க. சப்போஸ் யாராக இருந்தாலும் சரி, அவங்க அம்மான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். அப்படி முடியலையா அவங்களுக்கு யாருக்கு பெஸ்ட்டாக மனசுக்கு உண்மையாக தோணுதோ அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். எப்படியாப்பட்ட மனக்கவலையும் தீரும். தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்காதீங்க. ஏன்னா இப்போ என் பையனுக்கு நான் கூட கேட்குறேன், அவனுக்கு இதோ பதினெட்டு வயசு ஆக போகுது. நான் இந்த மாதிரி இருக்கிறேன் இல்லைடா, உனக்கு கஷ்டமாக இருக்குல்லடா, நல்லா இல்லைடா, ஃபஸ்ட்டு தான் நல்லா இருந்தேன்னு கேட்குறேன். அப்போது என்ன சொல்கிறான், இல்லை என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு இப்போ தான் நீ நல்லா இருக்கிறேன்றான். ஆனால் என் குழந்த மனசில் பழையபடி நான் நல்லா இருந்தால் நல்லா இருக்குமோன்னு இருக்கும். ஆனால் அவன் வெளி காமிச்சிக்கலை. அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு யாரும் இந்த முடிவு எடுக்காதீங்க.
சரிக்கா, ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க வந்து ரொம்ப ஆசைப்பட்டீங்க இல்லையா, நான் சித்து அவங்கள பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேம்மா, நான் என்னால பார்க்க முடியுமா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ நான் வந்து ரீசெண்டாக அவங்க அம்மாவை போய் நான் மீட் பண்ணியிருந்தேன். மீட் பண்ணப்போ வந்து அவங்க அம்மா கிட்ட இந்த மாதிரி சொன்னேன், சித்து அக்காவை இப்போ வரைக்குமே நினைச்சிட்டு இருக்கிற ஒரு பர்சனை வந்து எனக்கு தெரியும், நான் அவங்கள வந்து பார்க்குறேன் பேசுறேன் அவங்க கிட்டேன்னு சொன்னோடனே அப்படியான்னு சொல்லிட்டு நீங்க ஒரு வாட்டி சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? எனக்கு அவங்களோட ஞாபகார்த்தமா என்ன ஒரு பொருள் கிடைச்சா நான் அதை பத்திரமா வச்சிருப்பேம்மா அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம், கண்டிப்பாக சொன்னேன்.
அதனால நான் உங்களுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து விஜய் சித்து அவங்க அம்மாவை போய் மீட் பண்ணி உங்களுக்காக நான் அவங்க கிட்ட ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அது கொடுத்துறவா?
கண்டிப்பாக.
உங்களுக்காக அவங்க கொடுத்த ட்ரெஸ் இதுதான்க்கா.
தேங்க்யூம்மா, thank you.
so அவங்க
அவங்க அம்மா எங்கள் அவங்க அம்மாவுக்கும் நான் ரொம்ப thank பண்ணுறேன். ஆனால் நான் இதை அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் பொண்ணு இறந்துட்டாங்கன்னு அவங்களுக்கு பதிலாக நாங்கள் இத்தனை பேர் பொண்ணுங்க இருக்கோம். அதனால் தயவு செஞ்சு மனசில் கவலைப்படாதீங்க, நாங்களாம் இருக்கிறோம் உங்கள் பொண்ணாக.
சூப்பர்க்கா. ஸோ எப்படி இருக்கு இப்போ அவங்களோட ட்ரெஸ்? அவங்கள பார்க்க முடியல, ஆனா அவங்க கொடுத்த அவங்களோட அவங்க யூஸ் பண்ண ஒரு ட்ரெஸ் இது.
சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஸோ எப்படி இருக்கு? அவங்க அம்மா என்கிட்ட சொல்லும் போது சொல்லி கொடுத்தாங்க, இது அவங்க வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வந்து முல்லை கேரக்டர்ல ஸ்டார்டிங்ல பண்ணிட்டு இருந்தப்போ வச்சிருந்த ஒரு ட்ரெஸ் அப்படின்னு சொன்னாங்க.
அவங்க அம்மாக்காக நான் இதை போட்டு காட்டுறேன். கண்டிப்பாக
ஆ போட்டு காட்டுறீங்களா? Super super. So கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அக்காவோட டிரான்ஸ்ஃபர்மேஷனை மட்டும் இப்போ பாருங்க. ஆஹா அக்கா எவ்வளோ அழகா மாறிட்டீங்க. ஸோ எப்படி இருக்கு? எனக்கு பாக்குறப்ப அக்காவுக்கு இன்னும் வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கு. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அவங்களோட ட்ரெஸ்ஸு போடணுன்னு இதுவாக இருந்துச்சு, போட்டது ரொம்ப சந்தோஷப்படுறேன். இருந்தாலும் நான் ஃபஸ்ட்டு சொன்னது தான், தயவு செஞ்சு இந்த முடிவு எடுக்காதீங்க. இப்போ அவங்க அம்மா பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஃபீலாக இருக்கும். சப்போஸ் ஒரு செகண்ட் அவங்க பொண்ணு கண்ணுக்கு வந்து போகலாம். அதனால் தயவு செஞ்சு இந்த முடிவு எடுக்காதீங்க. இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் எல்லாருக்குமே சொல்கிறது, தயவு செஞ்சு இந்த முடிவு எடுக்காதீங்க.
சரிக்கா, நீங்க இந்த முடிவு எடுக்கும் போது உங்களுக்கு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்க உங்களை நீங்களே இது பண்ணிக்கிட்டீங்க இல்லையா, இதுக்கப்புறமா உங்களோட மைண்ட் செட் எப்படி இருந்தது? வெளியில வரலாம் வேண்டாம் அந்த மாதிரி எப்படி இருந்தது?
ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த மாதிரி ஆன உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியில் வரவே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா எனக்கே என் முகம் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப வயசான மாதிரிலாம் காமிச்சிடுச்சு. மொட்டைலாம் அடிச்சிட்டு ஒரு மாதிரி இருந்தது, வெளியே வரல. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அம்மா சொன்னாங்க தைரியமாக, உன் வீட்டுக்காரன் இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டான், அவன் எதிர்க்க நீ வாழ்ந்து காட்டணும், அந்த பிள்ளைக்கு ஒரு அம்மாவாக நீ வாழ்ந்து காட்டணும், நீ வேலைக்கு போய் ஆகணும்னாங்க. அந்த தைரியம் தான் எனக்கு. அதுக்கேற்ற மாதிரி நானும் வைராகியம் வச்சேன். எங்கள் அம்மாவும் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணி என்னை ஒரு வேலைக்கு அனுப்பிட்டாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பில்டிங்கில் தான் நான் வேலைக்கு வந்தேன். இந்த மாதிரி ஆகி எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் இப்போ வரைக்கும் எனக்கு கொடுக்குறாங்க. எனக்கு அதனால் அது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா நிறைய இடத்துல நான் ட்ரை பண்ணேன், இப்போ கூட ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், வேலை கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி நான் இதோட ரொம்ப மோசமாக இருந்தேன். நான் இங்கே வரும்போது பதினாலு வருஷம் ஆகுது நான் வந்து. அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை வேலைக்கு சேர்த்தது இங்கே இருக்கிறவங்க தான். அதனால் இப்போ வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க.
இப்போ வரைக்கும் உங்க ஹஸ்பண்ட் மறுபடியும் வந்து உங்க கூட பேசணும்னு நினைக்கல?
அவன் இருக்கிறானா செத்தானா கூட தெரியாதும்மா. என் குழந்தை ரெண்டு வயசு அவன் போகும்போது இன்னி வரைக்கும் எங்கே இருக்கிறான்னு கூட தெரியாது. என் குழந்தைய இது வரைக்கும் கேட்டது கிடையாது. என் பையனையும் என் அப்பா என் அப்பா எங்கன்ட்டு ஒரு வார்த்தை கேட்டது கிடையாது. எனக்கு இதுவாக இருக்கிறான்.
நீங்க ஒரு அப்பாவா ஒரு அம்மாவா இருந்து பாத்திருக்கீங்க.
கண்டிப்பாக
இப்போ சித்து அக்கா அம்மா வந்து இதை பார்த்துட்டு இருப்பாங்க, இந்த வீடியோ இதை பாக்குறாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு எதனா ஒரு வார்த்தைகள்?
கண்டிப்பாம்மா. இப்போ உங்கள் பொண்ணை என்ன நினச்சிக்கோங்க. ஒரு செகண்ட் உங்கள் பொண்ணோட ட்ரெஸ்ஸு போட்டதுனால நீங்கள் நினைப்பீங்க கண்டிப்பாக என் பொண்ணே நேரில் வந்தால் கூட இருக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு இப்போதைக்கு எனக்கு அழகு இல்லை. ஆனால் இன்னும் ஒன்று, உங்களோட பொண்ணோட நகைங்களை வந்து நான் போட முடியல.
அழகு என்னக்கா அழகு.
போடணும்னு ஆசை. வளையல் கம்பல்லாம் என்னால் ஒரு சில எதுவும் போட முடியாத சூழ்நிலை, அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதும்மா உங்கள் பாப்பாவோட ட்ரெஸ்ஸு கொடுத்து அனுப்பிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் மனசு கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்கு இன்னொரு பொண்ணு இருக்கிறேன்னு நினச்சிக்கோங்க.
ஸோ நீங்க இதே மாதிரி எப்பவுமே ஜாலியா இருங்கக்கா. எப்பவுமே நான் பார்க்கும் போதெல்லாம் சிரிச்சுக்கிட்டு ஜாலியா பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருப்பீங்க.
கண்டிப்பாக நான் ஜாலியாக தான்மா இருப்பேன். ஏன்னா நான் இந்த மாதிரி ஆனோன்னே எங்கள் வீட்டு சொந்தக்காரங்களே ஒரு சிலர் சொன்னாங்க, உன்னை சும்மா ஒரு பொம்மை மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கணும், இதுக்கப்புறம் நீ வேலைக்கு போகணும்லாம் நினைக்காத, ஏதோ அந்த குழந்தைக்கு ஒரு அம்மாவான்னு என் வைராக்கியம் வச்சு நான் வேலைக்கு போயே காட்டுவேன்னு. கடவுள் புண்ணியத்தில் இன்றைக்கி நான் வேலைக்கு எனக்கு எந்த அந்த கடவுளும் எங்கள் அம்மாவும் எனக்கு துணை இருக்கும்போது எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, யாரை பற்றியும் கவலை இல்லை இனிமேட்டு.
ஓகேக்கா. ம் இப்ப மத்த பெண்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ஜாய்.
ஏன்னா நிறைய பேருமே இப்ப வந்து வேலைக்கு போக தயங்குறாங்க, வெளியில வந்தா நம்மள என்ன சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயப்படுறாங்க.
அது மாதிரி முதல்ல அதை அதை முடிவு பண்ணாதீங்க. நீங்கள் தைரியமாக வெளியே வந்தால் தான் எவ்வளோ எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ண முடியும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்மளால் முடியும்ன்ட்டு தைரியமாக இருங்க, கண்டிப்பாக முடியும்.
சரிக்கா, இப்ப நீங்க வந்து என்னோட பையன் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நீங்க என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்ப அவர் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க?
ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறான். நான் ஒரு நாள் சொன்னேன், என்னோடய பழைய ஃபோட்டோ தானடா நல்லாயிருக்கு, இப்போ இந்த மாதிரி இருக்கிறது நல்லா இல்லைல்லடா அப்படின்னேன். யார் சொன்னா இப்போ தாண்டி நல்லா இருக்கிற, அப்போ நல்லாவே இல்லை குரங்கு மாதிரி இருக்கிற அப்படின்னு சொன்னான். பொய் சொல்லாதடா, இப்போ தானே அப்படி இருக்கிறேன் அப்படின்னா. இல்லை இல்லை ஃபஸ்ட்டு நல்லா இல்லை, இப்போ தான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு அவன் மனசில் இருக்கும். இருந்தாலும் இப்போ என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்கு எனக்கு அது சொல்கிறதுனால எனக்கு என் பிள்ளைக்காக இந்த ஒரு செகண்டு என் வீட்டுக்காரனை நினைக்கிறது என் பிள்ளைக்காக நான் வாழணும்னு தான் இன்னி வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்கேன். இதுக்கப்புறமும் அவனை ஒரு நல்ல லைஃபுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா சந்தோஷம். இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு காரணமே என் பையன்தான். தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் சரி, வீட்டுக்கார் பிரச்சனையாக இருந்தாலும் இல்லை வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வச்சு ஃபேஸ் பண்ணாதீங்க. குழந்தைங்கன்னு ஒன்று இருக்குது, அந்த குழந்தைங்களுக்கு பாருங்கள். முழுக்க முழுக்க அந்த குழந்தைங்களுக்காக நம்ம இருந்தால் எதுவுமே சாதிக்கலாம்.
சரிக்கா, சூப்பர்க்கா. ஸோ நீங்க வந்து உங்களோட வேலையை விட்டுட்டு எனக்காக வந்து பேசிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றிக்கா.
தேங்க்ஸ்மா, நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றிக்கா.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.